இந்த வாதத்தை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? வாதத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? நீங்கள் சிறந்த அக்குபஞ்சர் மருத்துவராக இருக்கிறீங்க.
சரிங்க.
வாதம் வாதத்தை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன?
வாதம்ங்கிறது வாயு தாங்க, வேற ஒன்றுமே இல்லை.
சரி.
வாயுவுக்கு ஆதாரமானது கல்லீரல் தாங்க.
ம். கல்லீரல். ஆ.
காமா டென்ஷன் பார்ட்டியாக இருந்தால் நிச்சயமாக வாதத்துக்கு இடம் கொடுத்துருவோம், வா வான்னு கூப்பிடுவாங்க, கூப்பிடுவோம்.
ம். <laughs> வா வான்னு கூப்பிடு. ஆ.
வாதத்துக்கு வைத்தியம் பண்ணணும்னு நினைக்கிறமே தவிர அடிக்கடி நான் டென்ஷன் ஆயிடுறேன், இது இந்த குணத்தை சரி பண்ணணுமே நான் நினைக்கிறதே இல்லை.
ஆ. ம். ம்.
பிரச்சனை அதனால.
சரி.
அப்போ ஆரோக்கியம் என்பது உடலை சார்ந்தது மட்டுமல்ல, மனதையும் சார்ந்தது.
அது மனதையும் ம்.
உடல், உயிர், மனம், இது மூன்று ஒரு ட்ரையாங்கிள், ஒரு முக்கோணம்.
ஓ.
அப்போ வெறும் ஒரு புள்ளிக்கு மட்டும் வைத்தியம் பண்ணால் பத்தாது.
ம்.
அப்போ அக்குபஞ்சர் உள்ள சிறப்பே என்ன அப்படின்னா, உடலையும் உயிரையும் இணைப்பது மனம்தான்.
ம். ம்.
உடலையும் உயிரையும் இணைப்பது மனம்.
ம். ம்.
இந்த மனசை முதல்ல சரி பண்ணோம் அப்படின்னா தானா உயிர் ஒரு தன்மை சரியாக வரும், உடலும் ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆ. ம்.
இவ்வளோதான். அப்போ இதுக்கு எளிமையான முறை என்ன அப்படின்னா, முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், இந்த எத்தை தின்னா பித்தம் தீருங்கிற பாணிக்கு போகவே கூடாது.
ம். சரி.
எதை திங்காமல் இருந்தாலே பித்தம் தீர்ந்துடும், தின்னாதான் பிரச்சனை.
ம். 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 ம்.
அப்போ சாப்பிட்டதுனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இதை சாப்பிட்டே தீக்கணும்னு நினைக்கும் போது தான் பிரச்சனை ஆரம்பிக்குது.
ம். ம்.
சாப்பிடாம இருந்தாலே தீந்துருங்கிறத யாரும் புரிஞ்சுக்கிறதே இல்லை.
ம்.
அதே மாதிரி உடலுக்கு நோய் வந்துருச்சு குணப்படுத்தணும்னு அலையிறோம்.
ம்.
ஆனால் நம்ம எல்லாருமே மனநோயாளியாக இருக்கோன்றதை நம்ம புரிஞ்சிக்கவே இல்லை.
ம்.
அந்த விழிப்புணர்வு மேலை நாட்டு மக்களுக்கு வந்துருச்சு. அவன் ஆகணும்னா சைக்காட்ரிஸ்ட் தேடி போகிறான், குணப்படுத்துகிறானா இல்லையான்றது வேற.
ம். சரி. ஆ.
ஆனால் அந்த புரிதல் வந்துருச்சு உங்களுக்கு, மனக்கோளாறுங்க புரிஞ்சுக்கிறான்.
இப்போதான் மனம்னு ஒன்று இருக்குது, இப்போ தான் புரிஞ்சுக்கிறாங்க. ம்.
ஆனால் இது பல்லாண்டுகளுக்கு முந்தைய நம்ம சித்தர் பெருமக்கள்லாம் காமிச்சது தான்.
இந்தியா சீக்கிர மனதான்.
நம்ம அதை எதையும் புரிஞ்சிக்கல, பயன்படுத்திக்கல.
ஆமாம்.
நம்ம கோயிலுக்கு போனால் மணி அடித்தா சரியாக போகணும்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அது தவறு நம்மகிட்ட தான். அதனால் இந்த புரிதல் வேணுங்க. எனக்கு மன ஆரோக்கியம் இல்லை, ஒன்றுமே வேண்டாங்க. ஒரு சாதாரண கேள்வி, ராத்திரியில் எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஏன் தூக்கம் வர மாட்டேங்குது?
ம்.
மனசில் என்ன மாதிரியான எண்ணங்கள் வருது அப்படின்னா, எனக்கு அதெல்லாம் எதையுமே நினைக்க மாட்டேங்க.
ம்.
அப்புறம் நீ என்ன சித்தனா, நீ ஞானி ஆகிட்டியா?
ஆ, எதுவுமே நினைக்க மாட்டேன்.
ஆ, இப்போ என்ன சொல்கிறோங்கிறதே புரியறதில்ல அவங்களுக்கு.
ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதே அவங்களுக்கு புரியல. அப்படிங்கும்போது நம்ம சொல்கிறது அவங்க எப்படி புரிஞ்சுக்குவாங்க?
அப்படின்னா அவங்க இயற்கை சட்டத்தவே தன்னுடைய இயற்கை நடவுகளை சொல்ல தெரியல.
சொல்ல தெரியல. அப்படிதான் ரொம்ப பேர் இருக்கிறாங்க.
நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது அப்படித்தான்யா.
அப்படிதான் இங்கே இருக்கு. அப்போ நான் இதில் பார்க்கணும். ஆ ஆ
உடம்புக்குள்ள மனம்னு ஒன்று இருக்குது, அறிவுன்னு ஒன்று இருக்குன்னே தெரியல.
தெரியல.
உடல் மனம் ரெண்டும் இருக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது.
ஆமாம், இதில் நான் எப்படி நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, அவங்களுக்கு தெரியலன்னு இல்லை, அவங்களுக்கு தெரிவிக்கிற அளவுக்கு நம்ம இன்னும் வளர்த்துக்கலன்றதை நான் ஏற்றுக்கிறேன்.
இல்லை, அறிவை நாம தான் தேடணும். அறிவை நம்ம தான் தேடணும். அறிவு பள்ளிக்கூடத்துலேயே பாடத்திட்டத்துலேயே வெள்ளைக்காரன் இதில் மதிப்பெண்லேயே இல்லை.
ஆமாம்,
இந்த இயற்கை சட்டம் வந்து நம்மளே புரிஞ்சுக்கணும். அதனால இயற்கை நமக்கு மூளை கொடுத்ததுக்கு காரணமே கேள்வி கேட்கறது தான்.
கேள்வி.
கேள்வி கேட்டாவே அறிவு வளருமே. இன்னைக்கு கேள்வியே கேட்காம இருந்தால் என்ன அர்த்தம்?
ஆமாம் ஆமாம்.
ம்.
ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முந்தி ஒரு பையன், இருபத்தோரு வயசு பையன், அவன் டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு, ஆமாம் மெக்கானிக்கல் இன்ஜினியர், நான் மட்டும் இங்கே வந்திருக்கான்.
ம். ம். ஆ டிப்ப மெக்கானிக்கல் இன்ஜினியர். ஆ ஆ. ம்.
பாப்பா என்னப்பா அப்படின்னா, மூக்கெல்லாம் தண்ணி தண்ணியாக ஊற்றுது தாத்தான்னா.
ம். ஆ.
அப்படியா அப்படின்னு நான் இப்போ வேலை வெட்டி பிஸியாக இருந்தேன், அவசரமாப்பா பண்ணேன். ஆமாம் தாத்தா, உங்களை பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேன்.
ம். ம்.
நான் அப்படி தான் வேலை வெட்டி செஞ்சுட்டு இருக்கிறவன் கையோடு வந்து அவனுக்கு ரெண்டு ஊசியும் குத்தி விட்டுட்டு போனேன்.
ம். ம். சரி.
போயிட்டு வேலையை முடிச்சுட்டு ஒரு ஐயா ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு எடுத்துடலாம், நீயே எடுத்துரு நான் அப்படின்ட்டு போனேன்.
ம். ம். ம்.
வந்தால் உட்காந்துருந்தான்.
ஆ.
ஏன்டா நான் வந்ததுலேருந்து பார்க்குறேன், நீ மூக்க சிந்தவும் இல்லை உறிஞ்சவும் இல்லை, தண்ணி தண்ணியாக ஊற்றுன்னு எப்படி சொல்கிறேன்னா?
ம். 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 ம்.
இல்லை தாத்தா, அது நேற்று நான் ராத்திரி ஆவி பிடிச்சேன், மூக்கை அடைச்சிக்கிச்சு, அதுதான் உங்கள்கிட்ட வந்தேன்.
ம். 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 ம்.
நான் சிரிச்சுக்கிட்டே ஒன்றும் சொல்லலை.
ம்.
அப்போ நீ நேற்று இல்லைப்பா வந்திருக்கணும், இன்னைக்கு ஏன்ட்ட வந்து என்ன சொல்லணும்?
ஆ. ம்.
ஒரு பக்கத்து மூக்கு அடைச்சிக்கிச்சு தாத்தா,
ம்.
எனக்கு பாருங்க, அதில் நீ சொல்லியிருக்கணும்.
திறந்து விடுங்க. ஆ. ஆ.
அவன்கிட்ட சொல்லிட்டு நான் என்னுடைய மடமையை நான் ஒத்துக்கிட்டேன்.
ஆ. ஆ.
அவன் நாடி பரீட்சை பண்ணாமல் நான் ஊசி குத்துனேன் பார்த்தீங்களா, தப்பு என் மேலே தான்.
ஆ ஆ ஆ. சரி.
தனித்தனியாக மூக்கில் உழுகுது அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காம
ஆ.
இவன் விவரமான பையன் நினச்சிக்கிட்டேன் பார்த்தீங்களா.
நேரடியாக. ம் ம்.
அப்போ பேஷண்ட்ல இப்படியெல்லாம் இருக்கிறாங்க. அப்போ அதுக்கு என்ன காரணம்?
நேற்று நடந்த சம்பவத்தை சொல்லாமல் இன்றைக்கி அடைச்சி அடைச்சிருக்கிற செய்தியை தான் சொல்லியிருக்கணும்.
ஆமாம்
தண்ணி தனியாக விழுது, நான் எப்படி தண்ணி தனியாக உழுதுட்டு இருக்க மாட்டேன் தெரியுது, நாம் போடுறோம்.
ஆமாம் ஆமாம், இப்படிலாம் இருக்காங்க.
ஆனால் அது நேற்றே முடிஞ்சு போச்சு அது. ம்.
அப்போ இந்த இடத்துல நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் நான் தெரிவிக்கிறது என்னன்னா, இப்படி வந்து ஒரு அறிவு குறைவு, ஒரு அறிவு தடுமாற்றம் இது இது ஏன் வருது?
ம். ம். ம்.
அப்போ உணவு முறை, பழக்க வழக்கங்கள், பேச தெரியும்
பேச தெரியல, என்ன நடக்குது, எப்போ என்ன இருப்பு இருக்குது அதை பேச தெரியல, இப்போ என்ன நடந்துட்டு இருக்குதுன்னு பேச தெரியல.
பேச தெரியும். ஆமாம், இந்த மாதிரி ஏகப்பட்ட குறைபாடு ஒவ்வொரு நம்மகிட்டையும் இருக்கு இருக்கு.
இல்லை, இருக்குது இருக்குது இருக்கு.
அப்போ இதை நம்ம கவனிக்கணும் அப்படின்னா, இதை கவனித்து புரிஞ்சு நம்மை நாம் திருத்திக் கொள்வதுதான் முதல் கடமை ஒவ்வொருத்தருக்கும். அதுக்கு முதல்ல அடிப்படை நமது உணவு முறைகளில் திருத்தம் கொண்டு வர வேண்டும்.
ம்.
உண்மையாகவே எந்த உணவு எனக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும்?
ம்.
அவர் டாக்டர் சொன்னார் இது நல்லது, டாக்டர் சொன்னது இருக்கட்டும், நீ என்ன ஃபீல் பண்ற அதை சாப்பிட்டுட்டு?
உனக்கு என்ன உடம்பு, அவரோட உடம்பு அவருக்கு இல்லவா?
ஆ ஆமாம், நீ என்ன ஃபீல் பண்ற?
ம். எட்நூறு என்ன அதை சாப்பிட்டேனே.
ஆமாம், நான் சாதாரண வருவாங்க, ஒரு பிரச்சனை சொல்லிட்டு வருவாங்க, உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இல்லை இல்லை, நான் வந்து எல்லா செக்கப்பும் பண்ணிட்டேன், டாக்டர் வந்து எல்லாமே நார்மல்னு சொல்கிறாங்க.
ம். ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டாரு.
ஆமாம், இதை டாக்டர்கிட்ட கேட்கணும், இன்னும் எனக்கு நோக்காடு இருக்கேன் ஏன்னு அவர்கிட்ட கேட்கணும், சட்டையை பிடிச்சி வந்துடக்கூடாது உனக்கு நோக்காடு.
ம். ஆமாம் ஆமாம். ம்.
அவ்வளோதான் என் வைத்தியம். வைத்தியம் என்பது எது, வியாபாரம் என்பது எதுன்னு தெரியாமல் நீ அலைஞ்சேன்னா டாக்டர் கோளாறு சொல்லாது.
ம்.
அப்போ அடிப்படையில் நம்ம யோசிக்க தெரியாமல் இருக்கிறோம்.
அது வணிகம். ம்.
கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி யார் என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம திருப்பி பேசிக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். நம்ம சொந்த உணர்வுகளுக்கு
சொந்த மரியாதை, சொந்த ஆராய்ச்சி, சொந்த யோசனை செய்து பார்ப்பதில்லை.
இல்லை. உன்னுடைய உணர்வுகளுக்கு நீ புரிஞ்சிக்கோ. உன் தேக உணர்வை நீ உணர தெரியலை அப்படின்னா அடுத்தவனை எப்படி கொலை சொல்ற நீ? ஆனால் சொல்றது என்ன, டாக்டர் நார்மல் இருக்கா, டாக்டர் நார்மல் இருக்கான்னு சொன்னா உனக்கு அறிவு, உன் உணர்வு உனக்கு தெரியல இருக்குது இல்லை, இது யோசிக்கிறதே இல்லை.
உனக்கு பிரச்சனை இருக்குது இல்லை, ம் ம். புரியுது புரியுது.
அப்போ கோளாறு நம்ம கிட்ட இருக்கு. நாம் ஒவ்வொருவரும் நம்மை நாமே சரிபார்த்துக் கொள்ள வேண்டும், நம்மை நாமே திருத்திக் கொள்ள வேண்டும். இந்த உலக மாற்றம் தானா வரும்.
அருமை.
உலக மாற்றத்துக்காக யாரும் எதுவும் செய்ய வேண்டாம்.
அப்போ ஒரு அக்குபஞ்சருடைய மருத்துவருடைய ஒரு அனுபவம் கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளாக இவர் பண்ணிட்டு இருக்காரு திண்டுக்கல்ல. அவர் தன் அனுபவத்தை சொல்றார். ஒவ்வொரு மனிதனும் இந்த இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்டு சொல்ல தெரியணும், அல்லது பேச தெரியணும், அல்லது கேள்வி கேள்வி கேட்க தெரியணும். எனக்கே இப்படி வந்துச்சு, எதனால் இப்படி வந்துச்சு, ஏன், எதற்கு, எப்படிங்கிற கேள்வி கேட்காதனால யாரோ சொல்கிறத நம்புகிறோம். அதுதான் அந்த நம்புறதுனால என்ன அப்போ அப்போ சொந்த அறிவிலேருந்து ஆகிப்போகுது. அதில் சற்று ஒதுக்கி வைத்து பார்க்கணும், யோசித்து பார்க்கணுங்கிறதான் அவர் என்ன சொல்கிறாரு, யோசித்து பார்க்கணும்.
ஆமாம்,
உடலுக்கு இருக்குது, உடலும் ஒன்று இருக்குது, மனதும் ஒன்று இருக்குது. உடல் ஏன் கெட்டுச்சு, மனது ஏன் கெட்டுச்சு, மனம் கெட்டுச்சுன்னா உடல் கெடும், உடல் கெட்டுச்சுன்னா மனம் கெடும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாமல் இருக்கிறனால தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். உணவு பழக்கத்தில் ஒழுங்குபடுத்தினா தான் அது கொண்டு வர முடியும். அதைத்தான் ரெண்டாயிரத்தி பதினாறில் டாக்டர் ஓசினோர் ஓஸ்மி அந்த தனக்குத்தானே குணமாக்குற முறைன்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சார். ஆட்டோ பேக்கின்னு பேர். பார்ப்போம், அதை அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. நாம் இந்த உடலை மனதையும் புரிந்து கொண்டு நீர் மருத்துவத்தை புரிந்து கொண்டு நாம் மேன்மை அடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில். நன்றி.
நன்றி.